உறவுங்களே, நம்ம முருங்கை சோத்து பொடி வந்துட்டு அத்தைக்கு கொடுக்க போகிறோங்க. இதை வந்துட்டு எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. அதை வந்துட்டு இன்றைக்கி ஒரு விளக்கம் கொடுக்க போகிறேன். அத்தை, முருங்கை சோத்து பொடிங்க, சரிங்களா?
சாமி. ஆமாம்மா.
இதை வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மக்களை இங்கே பாருங்கள். ஒரு ஒரு கைக்கரண்டி சோறுங்க. மக்களை இங்கே பாருங்கள். இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்படி போட்டுட்டு அது இது மேலே நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அவ்வளோதாங்க. ஒன்றரை கரண்டி சோத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதை குழப்பிங்க. சாப்பாடோட போட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் சாப்பிடணுங்க மக்களே, சரிங்களா? நிறைய நண்பர்கள்ட்ட கேட்குறாங்க, எப்படிங்க முருங்கை சோத்து பொடி எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சாமி. பொடி சாப்பிட்றது
மக்களே இங்கே பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோணுங்க. சுத்தமாக சாப்பாடோட பிணைஞ்சிருங்க தே. அது போட்டு அவ்வளோதான். ஒன்றரை கரண்டி சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க, சரிங்களா? இந்த அளவுக்கு போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? அத்தே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மக்களுக்கு சொல்ல போகிறீங்க.
சாமி. ஆ, மக்களுக்கு சொல்ல போகிறேன்.
சரிங்க தே. மக்களே, நம்ம முருங்கை சோத்து போட்டு ரெடிங்க. அத்தை சாப்பிட்டு பார்க்குறாங்க, சரிங்களா? அத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். காரமாக இருக்குதா இல்லை நல்லா இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க அத்தை. கிட்டத்தட்ட பதினாலு வகையான மசாலா பொருட்கள் போட்டு பண்ணிக்கிறோம் நம்ம செங்காம்பு முருங்கை தழை. நல்லா இருக்குதாங்க அத்தை?
சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க அத்தை. சரிங்க அத்தை.
எல்லாம் ஓகே, எல்லாமே சரிதான்.
காரம் எல்லாமே நல்லா. சரிங்க அத்தை.
எனக்கு வெத்தலை போடுற வாய்க்கு ரெண்டு உப்பு கம்மி சாமி போட்டுக்கலாம்.
அதனால் உப்பு வேணா கூட்டி குறைச்சிக்கலாம்.
சால்ட்டு உப்பு சேர்த்து எண்ணெய் ஊற்றிலே சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
சரிங்க அத்தை. மக்களே இங்கே பாருங்கள், ஒரே ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன் நம்ம முருங்கை சாத பொடிங்க. கிட்டத்தட்ட இது நூறு கிராமுங்க. இதை நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்கு கூட வரும் காலையில் நேரம் சாப்பிட்டா. ஏனுங்க அத்தை?
ஒரு மாதத்துக்குள்ள வந்து நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது சாமி, நல்லா இருக்குது.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. பாய் அத்தை, பாய் பாய்.
பாய் சாமி.